வணக்கம், என்னோட பேர் வள்ளுவன். இவங்க என்னோட மனைவி பிரேமலதா. பொள்ளாச்சி ஆனைமலை பகுதியில் கடந்த பதினாலு வருடமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். தென்னையில் பல பயிர்கள் பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த தென்னையில் இவ்வளவு ஊடு பயிர்கள் வர்றதுக்கு முன்னாடி தென்னை மட்டுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது ஒரு லாபகரமான விவசாய முறையாக இல்லாமல் இருந்தது. தென்னைக்கு வந்து ரேட்டுங்கிறது வந்து அதிகமாகுது, இல்லைன்னா கம்மியாகுது, நோய் தாக்குதல் இருக்குது, இல்லைன்னா வறட்சி வந்துடுது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது thennai vivasaayam அப்படிங்கிறது வந்து ஒரு லாபகரமாக இல்லாத சூழ்நிலையில் இதுக்கு மாற்றாக ஏதாவது லாபகரமாக பண்ணுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு பார்த்தப்ப தான் ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் அதிலிருந்து வாலண்டியர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்தாங்க. இந்த விவசாய முறை லாபகரமாக மாற்றுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டப்போ, ஓர் பயிர் சாகுபடி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் எப்பயுமே இல்லை. ஓர் ப ஓர் பயிர் சாகுபடி முறை நான் கண்டிப்பாக லாபகரமாக இருக்காது. பல பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி பண்ணிங்கன்னா லாபகரமாக இருக்குங்கிறத ஒரு புதிய ஒரு தகவல் வந்து அவங்க எனக்கு பரிமாறினாங்க. அந்த அடிப்படையில் அதையும் இயற்கை விவசாயமாக பண்ணும்போது எந்த விதமான செலவும் இல்லாமல் உங்களுக்கு லாபம் மட்டுமே கிடைக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து இந்த தன்னார்வ தொண்டர்கள் வந்து ஈசாலேருந்து வந்தவங்க அந்த மாதிரி ஒரு நம்மாழ்வார் ஐயா கூட மாசான புகாக்கோ இந்த மாதிரி ஸ்காலர்ஸ் கூட இருந்து வந்தவங்க எல்லாம் இருந்ததுனால எனக்கு அதில் வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது. தென்னையில் ஊடு பயிராக பல பயிர்கள் இதுக்கு வந்து அடிப்படையாக ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா மண் பரிசோதனை, நீர் பரிசோதனை, சர்வே பண்ணணுங்கிறத சொன்னாங்க. அந்த மூன்றையும் பண்ணி கொடுத்தோம். அதற்கு அப்புறம் வந்து அந்த இரிகேஷன் சிஸ்டம், வட்டப்பாத்தியில் தண்ணி பாஞ்சிட்டு இருந்த முறையை தாண்டி சொட்டு நீர் பாசன அமைப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கு வந்து ஒரு சொட்டு நீர் பாசன அமைப்பு வந்து நாங்கள் உருவாக்கணும். இந்த சொட்டு நீர் பாசன அமைப்பு மூலமாக நாலு தென்னைக்கு நடுவில் இருபத்தி ஒரு point eight litres per hour வந்து விழுகிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கிடச்சிது. இது தென்னையை தாண்டி மீதி இடத்துலையும் தண்ணி விழுகிறத அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த விழுகிற இடங்களில் வந்து ப பல்வேறு பயிர்கள் வைக்கலாம். அந்த பல்வேறு பயிர்கள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, சன்லைட் எவ்வளோ கிடைக்குதோ, சூரிய வெளிச்சம் எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு தகுந்தபடி பயிர்கள் வந்து நாம் அதை நிர்ணயிக்க முடியுங்கிற சொன்னாங்க. உதாரணத்துக்கு தெ நாலு தென்னைக்கு நடுவில் ஜாதிக்காய் வச்சோம். அந்த ஜாதிக்காய் சுற்றிலையும் நாலு பக்கமும் வாழை வச்சோம். அதை தாண்டி தென்னைக்கு பக்கத்தில் மரப்பயிர்கள், மககனி, காயா, ஈட்டி, செஞ்சதனம் இந்த மாதிரி ம மரப்பயிர்கள் வச்சோம். மீதி இருக்கிற பாயிண்டில் வந்து பல வகை மரங்கள் வச்சோம். மஞ்சள், சேனக்கிழங்கு, இப்படி ஒவ்வொரு பாயிண்ட்லையும் ஏதோ ஒரு பயிர் இருக்கிற மாதிரி அமைப்பு வந்து உருவாச்சு.
இப்போ வந்து ம ஆரம்பத்தில் செஞ்ச மண் பரிசோதனை முடிவு புள்ளி அஞ்சு ரெண்டு அப்படிங்கிறத வந்து காமிச்சது. அந்த அங்கக கரிமம், மண்ணில் இருக்கிற அங்கக கரிமம் வந்து இவ்வளவு குறைவாக இருந்ததுன்னா எந்த மாதிரி பயிர் பயிராக இருந்தாலும் வந்து அது லாபகரமாக இருக்காதுங்கிறத வந்து அந்த ஒரு டீம் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ம அங்கக கரிமம் வந்து எப்படி அதிகம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இப்போ இந்த முதல்ல சொன்ன அந்த நீர்ப்பாசன முறையில் இன்புட்டாக வந்து நாட்டு மாட்டு சாணம், மூத்திரம் இது ரெண்டையும் கலந்து தொடர்ந்து அந்த இன்புட்டுக்கு இரிகேஷன் அமைப்பு கூட கொடுத்துட்டே இருக்கணுங்கிற சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னைக்கு பக்கத்தில் அந்த மரப்பயிர் ஒட்டியே ஒரு ஆறு அடி தள்ளி ஒரு ஆறு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், ஒரு ஒன்றரை அடி ஆழத்தில் வந்து ஒரு குழி அமைப்பை ஏற்படுத்தணும். இந்த குழி அமைப்பில் பயிர்களிலிருந்து வர்ற அந்த கழிவுகள், பயிர் கழிவுகளை வந்து ஒரு மூடாக்கு அமைப்பு உருவாக்குறதுக்கு அந்த குழிகளில் போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த குழிகளில் வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து இந்த பயிர்கள் மூலமாக கிடைக்கிற எல்லா கழிவுகளையுமே அந்த குழி அமைப்பில் உள்ளே போட்டோம். அந்த குழி அமைப்பு வந்து எதுக்குன்னா அந்த மண் வளத்தை பெருக்கறதுக்கு உண்டான ஒரு முக்கிய காரணமாக இருக்குங்கிற சொன்னாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீர்ப்பாசன முறையில் சாணமூத்திரமும் இந்த மல்ச்சிங் மூடாக்கு முறையும் தொடர்ந்து இருக்கும்போது என்னாச்சுன்னா, எங்களுக்கு ஆரம்பத்தில் முதல் வருடத்திலேயே வந்து தென்னை தாண்டி வாழை மூலமாக ஒரு இன்கம் வர ஆரம்பிச்சது. வாழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பயிர்கள் வளர்ச்சி சிறப்பாக இருந்துட்டு இருந்து, அதே நேரத்தில் சேலஞ்சிங்காக இருந்தது வந்து களைகள் அப்படிங்கிறது சேலஞ்சிங்காக இருந்தது. ஆரம்பத்தில் விவசாய முறை, இயற்கை விவசாய முறைக்கு முன்னாடி களைகளுக்காக வேண்டி வருடம் இருமுறை உழவு பண்ணுறது, இருமுறை வந்து ஆட்களை வச்சு பூடு எடுக்கிறது, இந்த மாதிரி செலவுகள் வந்து அதிகமாயிட்டே போ போச்சு. அதற்கு மாற்றாக வந்து உழவு வேண்டியதில்லை, ஆட்கள் வச்சு நீங்கள் பூடும் பிடுங்க வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒரு மூன்று வருடம் வந்து கடுமையாக இருந்தது. இந்த களைகள் மூலமாக ஒரு சேலஞ்ச் இருந்தது. நான்கு ஐந்தாவது வருடத்துலேருந்து களைகள் வந்து இயற்கையான முறையிலே கண்ட்ரோல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு செலவு பண்ணினது ஃபஸ்ட்டு மீதி ஆயிடுச்சு. வாழையிலேருந்து வருமானம் வந்துட்டு இருந்ததை தாண்டி மாற்றுப்பயிர்கள் மூலமாக வருமானம் எடுக்கிறதுக்கு வந்து ஆலோசனை கிடைச்சது. மரப்பயிர்கள் தென்னைக்கு பக்கத்தில் க க வச்சிருக்கிற மரப்பயிர்கள் பக்கத்துலேயே மிளகு வந்து நாற்று வச்சோம் மூன்றாவது வருடம் முடிவில். அந்த அதுக்கப்புறம் நான்காவது வருடத்திலிருந்து மிளகு வந்து கொடியோட்டமாச்சு. ஆறாவது வருடத்திலிருந்து மிளகு மூலமாக இன்கம் வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் ஜாதிக்காயில் ஆறாவது வருடத்திலிருந்து இன்கம் அதுலேயும் வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே தென்னை தாண்டி மஞ்சள், வாழை, சேனக்கிழங்கு, ஜாதிக்காய், மிளகு இப்படி ஒவ்வொரு பயிர்கள் வச்ச பயிர்கள் மூலமாகவும் வருமானம் வர வர அந்த லாபகரமான விவசாய முறை நோக்கி நாங்கள் போயிட்டு இருந்தோம். அதே நேரத்தில் மண் வளம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருட முடிவிலையுமே எடுத்த மண் பரிசோதனை சொல்லிட்டு இருந்தது. ஒரு ஏழாவது வருடத்தில் மண் பரிசோதனை வந்து நான் பார்க்கும்போது புள்ளி அஞ்சு ரெண்டு அப்படின்னு இருந்ததுலேருந்து ஒன்று புள்ளி ஒன்றை தாண்டி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு அப்படிங்கிற ஒரு மண் ஒரு organic கார்பன் கிடைச்சிது. இதனால் என்னாச்சுன்னா பயிர்கள் வளர்ச்சி அதிகமாச்சு, நோய் தாக்குதல் இல்லாமல் இருந்தது, வறட்சியை தாங்குச்சு. இந்த இயற்கை விவசாய முறை ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை கடுமையான வறட்சி வந்துச்சு. அந்த கடுமையான வறட்சியை வந்து இந்த ஒரு இப்போ இந்த பூமி மேலே விழுகிற தண்ணி சூரிய வெளிச்சத்தினால ஆவியாக அமையும். அதே நேரத்தில் அந்த அந்த குறைந்தளவு தண்ணியே வந்து தந்துகி கவர்ச்சி மூலமாக அந்த பூமி ஏகமாக போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுனாலையுமே வறட்சி ஒரு கடுமையான வறட்சியும் தாங்குச்சு. அதே வழியில் வறட்சியை தா தாண்டதுக்கப்புறம் கடுமையான மழைப்பொழிவும் இருந்தது. அந்த கடுமையான மழைப்பொழிவையும் வந்து இந்த இயற்கை விவசாய முறை வந்து தாங்குச்சு. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு, இயற்கை விவசாய முறை அமைப்பு வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ நாங்கள் பதினாலாவது வருட முடிவில் இருக்கிறோம். இப்போ எப்படி இருக்குது பண்ணை அப்படின்னா, எல்லா பயிர்கள் மூலமாகவும் ஒரு வருமானம் கிடைச்சிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் வந்து ஒரு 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 முப்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. இப்போ மற்ற பயிர்கள் மூலமாகவும் வருமானம் வரும்போது பல மடங்கு வருமானம் வந்து கண்கூடாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது ஒரு தொழிலாக, ஒரு லாபகரமான ஒரு தொழில் முறையாக மாறிடுச்சு. அதே வேளையில் இந்த மண் பரிசோதனை பதினாலு பதினாலாவது வருட துவக்கத்தில் பார்க்கும்போது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு அப்படிங்கிறதுலேருந்து மூணு புள்ளி மூணு ஆறு அப்படிங்கிறதுல மாறி இருக்குது. இந்த இந்த மாதிரி வளமான மண் உருவாகிறதுக்கு வந்து தொடர்ந்து இந்த மண்ணில் கொடுத்துட்ருக்கிற சாணமூத்திரமும் ஒரு மூடாக்கு அமைப்பும் அதன் மூலமாக உருவாகின மைக்ரோப்ஸ் நுண்ணுயிர்கள் பெருக்கம், இந்த இவ்வளவு ஒரு வளமான மண் உருவானதுக்கப்புறம் ம மண்புழுக்கள் அப்படிங்கிறது வந்து கண தொடர்ந்து வந்து மண்புழுக்கள் பெருக்கம் வந்து இந்த மண்ணில் இருந்துகிட்டே இருந்தது. இப்படி ஒரு வளமான மண் உருவானதுக்கப்புறம் பதினாலாவது வருடத்தில் வந்து நாங்கள் எங்களோட தோட்டம் வந்து organic சர்டிஃபிகேஷன் இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக. இந்த organic சர்டிஃபிகேஷன் மூலமாக இந்த பயிர்களுக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டு கிடைக்குது. அந்த அடிப்படையில் வந்து இந்த ப்ராடக்டை வந்து கவர்மெண்ட்லேருந்து டெஸ்ட் பண்ணாங்க, சென்னையில் கொடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. அந்த பரிசோதனை முடிவு ஜீரோ பர்சன்ட் ரெசிடூ, அதாவது நஞ்சில்லா ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்தது. அதற்காக தமிழக அரசு அரசிடமிருந்து நாங்கள் ஒரு விருது கூட நாங்கள் பெற்றோம். இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் தென்னையில் பல பயிர்கள் பல அறுக்கு முறை சாகுபடி பண்ணும்போது அந்த பொருட்கள், அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அவ்வளவு கிடைக்குது. அவ்வளவு கிடைச்சா நல்ல லாபகரமாக இருக்குது. அந்த விவசாய முறைங்கிறது லாபகரமாக மாறிடுச்சு. இருந்தாலும் அந்த பொருட்களுக்கு மதிப்பு கூட்டும்போது ஒரு சீரான ஒரு வருமானம் வந்து வருஷம் பூராமே கிடைக்குது. ஒரு அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த மதிப்பு கூட்டல் என்னோட மனைவி தான் அதை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்க.
அதாவது இயற்கை விவசாயம் ஆரம்பித்தப்ப எங்களுக்கு ஒரு மரத்துக்கு நூறுலேருந்து நூற்றி பத்து காய் தான் கிடச்சிட்டு இருந்துச்சு.
அதே வந்து இப்போ வந்து நூற்றி நாற்பது காய் கிடைக்குது. அதில் ஒரு ரெண்டு லட்சம் காய் எங்களுக்கு வருஷத்துக்கு கிடைக்குது. அதை வந்து நாங்கள் அப்படியே மதிப்பு கூட்டல் மூலமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் வந்து நாங்கள் போடுறதில்ல, விழுகிற காயை எடுத்து அப்படியே எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் அப்படியே விட்டுடுறோம். அப்புறம் வந்து அதைய வந்து பதப்படுத்துறதுக்காக நாங்கள் சல்ஃபர் இல்லாத ஒரு களத்தில் வச்சு அதை காய வச்சு அதைய வடவள்ளியில் கொண்டு போய் நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாகமரசைக்கு போட்டிருக்கிறோம். அதில் வந்து எண்ணெயாக அதை மாற்றி நாங்கள் வேல்யூ ஆடட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து ரொம்ப எங்களுக்கு லாபகரமாக இருக்குது. தேங்காய் ரேட் வந்து வருஷம் பூரா ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, ஒரு நாள் அதிகமாகுது, ஒரு நாள் குறையுது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த எண்ணெயாக மாற்றி கொடுக்கும்போது அது எங்களுக்கு லாபகரமாக இருக்குது. அதே மாதிரி நான் மண் காப்போம் இயக்கம் மூலமாக நிறைய வேல்யூ ஆடட் கிளாஸஸ் எல்லாம் போட்டாங்க. அதில் நான் எல்லாத்துலேயும் அட்டன் பண்ணேன். அது மூலமாக வந்து நாங்கள் சோப்பு தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அதெல்லாம் வந்து இந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி அதெல்லாமே பயன் பண்ணிகிட்ருக்கோம். அதன் மூலமும் எங்களுக்கு ஒரு வருமானம் வர வாய்ப்புகள் இருக்குது, லாபகரமாகவும் இருக்குது.
இந்த மாதிரி விவசாய முறைங்கிறது இந்த மாதிரி வே வேல்யூ ஆட் பண்ணி பண்ணும்போது நஷ்டமாக இருந்த விவசாய முறை லாபகரமான விவசாயமாக மாறியிருக்கு. இந்த ஒரு பெரிய வளர்ச்சிக்கு ஆலோசனைகளும் சப்போர்ட்டும் கொடுத்த ஈஷா மண் காப்போம் இயக்க தன்னார்வ தொண்டர்களுக்கும் சத்குருவுக்கும் எங்களோட மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.